தூத்துக்குடி மாநகராட்சி தேர்தலில் அமைச்சர் கீதாஜீவன், திமுக பொதுக்குழு உறுப்பினரும் இருபதாவது வார்டு வேட்பாளருமான ஜெகன் பெரியசாமி மற்றும் அதிமுக மாநில அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, அதிமுக ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு வேட்பாளர் ராஜா உள்ளிட்டோர் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். மாநகராட்சி பகுதியில் மூணு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்காக வசதியாக மாநகராட்சி பகுதியில் முன்னூற்றி பத்தொன்பது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள முன்னூற்றி பத்தொன்பது வாக்குச்சாவடிகளிலும் காலை சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு துவங்கியது. வாக்குப்பதிவு துவங்கியவுடன் மந்தமாக இருந்த நிலையில் எட்டு மணிக்கு மேல் பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். தூத்துக்குடி போல்பேட்டை பகுதியில் உள்ள கீதா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதாஜீவன் தனது குடும்பத்துடன் செல்ல எஸ்பி எஸ் ராஜா தனது வாக்கை பதிவு செய்தார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் செந்தில்ராஜ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் ஆகியோர் கால்டுவெல் பள்ளியில் தனது ஜனநாயக கடமையை ஆற்றினர். தூத்துக்குடி டூவிபுரத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் மாநகராட்சி ஆணையர் சாருஸ்ரீ, மாவட்ட வன அலுவலர் அபிஷேக், தீபக் தாமோதர் ஆகியோர் தனது வாக்கை பதிவு செய்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதியில் உள்ள விக்டோரியா மேல்நிலைப் பள்ளியில் சைவ திரு கீதா செல்வம் மாரியப்பன் தனது ஜனநாயக கடமையாற்றினார். மாநகராட்சி பகுதியில் அறுபத்தி ஒன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.